ஜேம்ஸ், எத்தனை நாளைக்கு தான் நாம இப்படியே ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க முடியும்? ஊரை விட்டு ஓடி வந்து இப்படி எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கணும், நமக்கு என்ன தலையேத்தா சொல்லுங்க. இப்படி பீச்சி பார்க்குன்னு சுத்தியில மனசுக்கு சந்தோஷமா தான் கிடக்கு. ஆனா மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. ஊரை விட்டு ஓடி வந்து நாலஞ்சு நாள் ஆகுது. எங்க அப்பா அம்மா என்னைய பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மாவே விட மாட்டாங்க. இந்நேரத்துக்கு அவங்க என் மேல கொலை வழியில கிடப்பாங்க. கண்டிப்பா நான் மட்டும் அவங்கள கையில கடிச்சு என்னைய கொன்னே போட்டுருவாங்க.
நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது சரோஜா. ஆனா என்ன பண்றது சொல்லு? அவசர அவசரமா உங்க வீட்டுல உனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்கன்னு நீ சொல்லி போன போட்டு அழுத. அதனால எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க வீட்டுலயே நம்ம காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. வேற வழியே இல்லாம தானே நம்ம ஊரை விட்டு ஓடி வந்து இப்படி ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்கோம். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா எங்க வீட்டுல நம்ம லவ்வுக்கு சப்போர்ட்டே பண்ணலையே. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அதனால தானே நம்ம ஊரை விட்டு ஓடி வந்தோம்.
உங்க வீட்டுலயும் எங்க வீட்டுலயும் இந்நேரத்துக்கு நம்ம ரெண்டு பேரையும் வாழை போட்டு தேடிட்டு கிடப்பாங்க. அந்த வலையில மட்டும் நாம சிக்கணும், நம்ம வாழ்க்கையே சின்ன பின்ன ஆயிடும். அதுக்கு முன்னாடி நாம ஊரு ஊரா சுத்தத்தை விட்டுவிட்டு ஏதாவது ஒரு சின்ன கோயிலா பார்த்து கல்யாணம் கட்டிக்கிடுவோம். அப்பதான் நம்ம வாழ்க்கையை வாழ முடியும்.
சரி சரோஜா. அடா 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 அடா, சூப்பு சூப்பர். அம்மாடி மருமகளே, மிளகு சீரகம் தட்டி போட்டு சும்மா சுல்லுன்னு இருக்கு சூப்பு. இது ஒரு நாள் சாப்பிட்டாலே போதும், மூக்குல இருக்க சளி எல்லாம் பறந்து போயிடும்ல. அந்த அளவுக்கு சூப்பு சூப்பர்மா.
ஆமா சின்ன பொண்ணி, சூப்பு சூப்பரா இருக்கு.
சின்ன பொண்ணை பத்தி சொல்லவா வேணும்? அவ சமையல் பத்தி சொல்லவா வேணும்? சின்ன பொண்ணுன்னு சொன்னாலே சூப்பர் தான். அப்ப அவ வைக்கிற சூப்பு இன்னும் சூப்பரா தானே இருக்கும். அருமையா சொன்னடா மகனே.
<laughs> போதும் போதும், ஆள் ஆளுக்கு சேர்ந்து சேர்ந்து என்னைய பார்த்து புகழாதீங்க. எனக்கு புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காதாக்கும்.
அப்படி இந்த சூப்புல என்னதான் கிடக்கும்? அவளை எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி பாராட்டுறீங்க. மிளகு சீரகம் தண்ணியில தட்டி போட்டா முடிஞ்சு போச்சு சூப்பு. இதை யாருக்கு தான் வைக்க தெரியாது, நான் கூட சூப்பரா வைப்பேன்.
என்னது சூப்பு நீ சூப்பரா வைப்பியா? அடியே, நீ எல்லாருக்கும் ஆப்பு தாண்டி அருமையா வைப்ப, மத்தபடி சூப்பெல்லாம் சூப்பரா வைக்க மாட்டேன். ஆளைய மூஞ்சி பாரு, சூப்பு வச்சு எங்க எல்லாரையும் ஒரே அடியா விரல் சூப்பு வைக்கலான்னு பாக்குறியோ? நீ சூப்பு வைக்க வேணாம், ஆப்பு வைக்க வேணாம், அமைதியா இருந்தாலே அதுவே எங்களுக்கு போதும்.
அட விடுங்க மாமனாரே, அத்தைக்கு என்னைக்கு என்னைய பத்தி புகழ்றதுக்கு வாய் வந்திருக்கு? இந்த வீட்லயே நான் எப்ப என்ன சாப்பாடு செஞ்சாலும் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, அற்புதமா இருக்கு அப்படின்னு பாராட்டுற ஒரே ஆளு அது நீங்க மட்டும்தான் பாத்துக்கிடுங்க. அதனாலதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களை மாதிரி நல்ல மாமனார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கோம்ல.
ரொம்ப
அப்படி அம்மா சொல்ற? நமக்கு எப்பவுமே மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு பேசுறது பிடிக்காது பாத்துக்க. எதுவா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு பேசிடணும். அப்படிங்க அருமையா இருக்கா, அதனால நான் பாராட்டிடுவேன். நீ என்ன சமையல் செஞ்சாலும் அற்புதமா இருக்குமா. உண்மையிலே இந்த சமையல்ல யார் உங்களுக்கு கத்து கொடுத்தா? உங்க ஆச்சியா?
ஆச்சி இல்ல, காட்டு பூச்சி இல்ல, எல்லாத்தையும் நானே கண்டுபிடிச்சிருந்தேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? என்னால நம்பவே முடியலையே. அப்ப இந்த சமையல்ல உனக்கு யாருமே கத்து கொடுக்கலையா? நீயே தானா கத்துக்கிட்டியா?
சமையல்ன்றது ஒரு கலைங்க. அதை நாமளா கத்துக்கணும் பாத்துக்கோங்க. அதை கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்தாலே போதும், தன்னால கத்துக்கலாம். அடுப்புல கடையை வச்சு கரண்டியை பிடிச்சா போதும், சமையல் தானே கத்துக்கலாம்.
அட நீ வேறீமா, இவ்வளவு தான் இத்தனை வருஷமா கரண்டியை புடிச்சிட்டு கிடக்கா. ஆனா என்ன பண்றது, கடாயில கரண்டியை போட்டு கிண்டுறதுக்கு கூட தெரியல.
எதுக்கு என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க? வாயை முழிட்டு சாப்பிடுங்க, என்னையெல்லாம் வம்பு இழுக்காதீங்க.
உண்மையை சொன்னா உடனே உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருமே. ஆனா ஆமாடி, இது வயல் நண்டு மாதிரி தெரியலையே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமாங்க மாமனாரே, இது வயல் நண்டு கிடையாது, கடல் நண்டு. காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துக்கோங்க. கடையில வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் இந்த நண்டை.
அப்படியா? நண்டு புடிச்சிட்டு வரந்தானே போறீங்க, அப்படியே கடையில வாங்கிட்டு வந்திருக்கீங்க? எப்பா வயலுக்கு தான் நண்டு பிடிக்கலான்னு போனோம். ஆனா மழை வந்துச்சுல்ல, வயல்ல முட்டி கால் வரைக்கும் தண்ணி நிக்குது பாத்துக்கோங்க. நண்டே பிடிக்க முடியல. அதே தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் நண்டை பிடிச்சிக்கலான்னு கிளம்பி வந்துட்டோம். சளியா இருக்குன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதான் வர்ற வழியில கடையிலே நண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அதான பார்த்தேன், வயல் நண்டு ருசி இதை விட சூப்பரா இருக்கும். அது ஒரு சிறுசா வேற இருக்கும். அது வேற எடுத்து போட்டு வாயில் கடிச்சோம்னா அந்த சாறை உறிஞ்சு உறிஞ்சா இன்னும் சூப்பரா இருக்கும். என்னடா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கேன்னு பார்த்தேன், இது கடல் நண்டா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, நீங்க தான் அந்த காலத்து ஆளாச்சே, அதை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களை ஏமாத்த முடியுமா?
<laughs> அதானே.
அடியாய் சின்ன பொண்ணே, வாடி வெளியே.
யார் அது என் பேரை இவ்வளவு சத்தமா சொல்றது? நீங்களா?
அடியாய் சின்ன பொண்ணே, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எங்கடி என் மவா? டா டா டா, ஏம்மா யாரும்மா நீ? நீ பாடு உள்ள வந்துட்டு உன் மாவ எங்கன்னு கேக்குற? யார் நீ முதல்ல அதை சொல்லு. நான் யாருன்னு உன் மருமக கிட்ட கேளு, அவளுக்கு தெரியும்.
ஆமாண்டி மருமவளே, யாருமா இவங்க, ஏன் இப்படி வந்து சத்தம் போட்டுட்டாக்க?
மாமனாரே, நம்ம வீட்டுல சரோசான்னு ஒரு பொண்ணு இருந்தால அவங்க அம்மா தான் இது.
ஓஹோ, ஆனா அவங்க பொண்ணு தான் ஊர்ல இருக்கால்ல, இங்க எங்க இருக்கா? இவங்க எதுக்கு இங்க வந்து கேக்குறாங்க?
அதான் மாமனாரு, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏமா வாங்கம்மா, வந்து உட்காருங்க, சாப்பிடுங்க.
யோ பெரிய மனுஷா, உன் வீட்ல உட்காந்து விருந்து சாப்பிடறதுக்கு ஒண்ணும் நான் பஸ் பிடிச்சி இங்க ஓடி வரல. என் மாவளை கூட்டிட்டு போறதுக்காண்டி தான் வந்திருக்கேன். நாவா உன் மாவா மாவான்னு சொல்றேன், யார் உன் மாவ? அதை முதல்ல சொல்லு. என் மாவ யாருன்னா தெரியாதுன்னு சொல்லுறியே? சரோசா. அந்த கொள்ள கத்திரிக்காவா? அவளை இங்க கிடையாது. என்னைக்கு அவளை கூட்டிட்டு போய் ஊர்ல விட்டாச்சு. போய் ஊர்ல போய் பாருங்க. அந்த குள்ள கத்திரிக்காய் ஏதாச்சும் கத்திரிக்காய் தோட்டத்துல காணாம போயிருப்பா. போய் அங்க போய் கண்டுபிடிங்க. அதை விட்டுவிட்டு இங்க வந்து கத்திட்டு கிடைக்கீங்க. கிளம்பு கிளம்பு. என்னம்மா ஊர்ல என் மாவ இருந்தா நான் என் வீட்டுல வந்து சண்டை போட போறேன்? நல்லா இருந்த என் மாவ மனசை மலைச்சி அவளை ஊரை விட்டு ஓட வச்சுட்டாள் உன் மருமக.
என்னது, சரோஜா ஊரை விட்டு ஓடி போயிட்டாளா? இந்த உண்மை எனக்கு இப்பதானே தெரியும். அடியாத்தே.
ஐயோ, சரோஜா ஊரை விட்டு ஓடிட்டாளா? என்னடா இது அநியாயமா இருக்கு?
எம்மா என்னம்மா சொல்றீங்க? சரோஜா ஊரை விட்டு ஓடிட்டாளா?
ஏட்டே ஏட்டே நடிக்காதட்டி. ஊரை விட்டு ஓட வச்சது நீ தானே? உன் வீட்டுல தானே பத்து பதினஞ்சு நாளா உட்காந்து கிடந்தா. அப்ப உனக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிருக்கணுமே. ஏதோ உண்மையே தெரியாத மாதிரி நடிக்கிற.
எம்மா சத்தியமா எனக்கு தெரியாது பாத்துக்கிடுங்க. நீங்க சொல்லும் போது எனக்கு இப்ப தெரியுது. சரச ஊரை விட்டு ஓடி போன விஷயமே எனக்கு தெரியாது. அவளுக்கு என்னாச்சு, ஏன் ஊரை விட்டு ஓடி போயிட்டா?
நான் எப்படி பார்த்தா இந்த கேள்வியெல்லாம் நான் தான் உன்னைய பார்த்து கேட்கணும். கால கொடுமை, நீ என்னைய பார்த்து கேக்குற? பத்து பதினஞ்சு நாள் என் மாவ உன் வீட்டுல தானே வந்து உட்காந்து கிடந்தா, அப்ப உனக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிருக்கணுமே. உன் ஊருக்கார பையனை ஒருத்தனை காதலிச்சு அவனோட கிளம்பி போயிட்டாளே, இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியாதா? இல்ல தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறியோ? என்னது காதலா?
காதலிச்சாளா? என்ன என்ன சொல்றீங்க?
இங்க பாரு, உனக்கு விளக்கம் சொல்லதான் நான் வரல. ஒழுங்கு மாதிரி அவ எங்க இருக்கா உண்மையை சொல்லு, இல்லாட்டி அவளதான் உனக்கு மறுவாது பத்துக்க. என்னம்மா வாமாவை ஒழுங்கா வளர்த்துருக்கணும். ஊரை விட்டு ஓடி போயிட்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு, அவங்க கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. இங்கெல்லாம் கத்திர வாழ வச்சுக்காத, ஒழுங்கு மாதிரி கிளம்பிப்பா. அந்த குள்ள கத்திரிக்காக்கு காதல் ஒரு கேடு. முதல்ல இங்கிருந்து கிளம்பு. இங்க பாருமா, என் மாவ எங்க இருக்கான்ற உண்மை உன் மரும அவளுக்கு தெரியும். அந்த உண்மையை அவளை சொல்ல சொல்லு, நான் ஊருக்கு கிளம்பி போறேன். ஏட்டி எல்லாம் விடத்தவள, என்னடி இதெல்லாம்? அவங்க என்ன கேக்குறாங்களோ அதை சொல்லி தொலை.
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது தே. அவ இங்க ஊரை விட்டு ஓடி போன விஷயமே இப்போ அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். அவ எங்க இருக்கா என்ன பண்றா எதுவுமே எனக்கு தெரியாது.
நான் அன்னைக்கே தலைபாட அடிச்சுக்கிட்டேன், தரித்திரம் முடிச்சுவீங்களா இந்த வீட்டுக்கு கூட்டியாந்து வைக்காத டீன்னு. என் பேச்சு எங்கேயாவது கேட்டியா? இப்ப பாரு, தரித்திரம் முடிச்சுட தேடி ஒவ்வொரு தரித்திரமா வருது. இந்தாம்மா வாத்தி அளந்து பேசு. ஏமா நான் உன்கிட்ட பேசலாமா? என் வீட்டுல இருக்க உள்ளகிட்ட சொல்லிட்டு கிடக்கேன். அவ ஒழுங்கா இருந்தா இந்த சண்டையெல்லாம் வரப்போதா என்ன? என்னங்க பாத்தீங்களா, நான் அன்னைக்கே சொன்னேன், கண்டவளெல்லாம் வீட்டுல சேர்க்காதீங்க, நமக்கு தான் பின்னாடி கஷ்டம் வரும்னு. அது கரெக்டா போச்சா? இப்ப பாருங்க, எவ எவளோட ஓடினா என்ன, இருந்தா என்ன, காதலிச்சா நமக்கு என்ன? இப்ப அவளை தேடிக்கிட்டு ஒவ்வொருத்தரா இந்த வீட்டுக்கு வந்து சண்டை போட்டுட்டு கிடக்காங்க. இதுல நமக்கு தேவையா? முதல்ல இந்த பெம்பளைய விரட்டி விடுங்க.
இங்க பாருங்கம்மா, உங்க மவன் இந்த வீட்டுல இருந்தது உண்மைதான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த புள்ள இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா தான் கடந்துச்சு. அப்போ என்னைக்கு நாங்க உங்க ஊர்ல கொண்டாந்து விட்டுட்டுமோ அதுக்கப்புறம் அது உங்களோட பொறுப்பு. அதை விட்டுட்டு சும்மா இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க சொல்ற மாதிரிலாம் என் மருமக அப்படி எதுவும் செய்யல பாத்துக்குங்க. முதல்ல இடத்த காலி பண்ணி கிளம்புங்க.
யோ பெரிய மனுஷா, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உண்மையா மூடி மறைக்கிறீங்களோ? நான் மட்டும் கண்டுபிடிச்சே அப்புறம் இருக்கு உங்க அத்தனை பேர் இருக்கும். ஒழுங்கு வந்து உண்மையை தெரிஞ்சா சொல்லிவிடுங்க என் மாவ எங்கன்னு.
ஏமா நானும் அப்படி இருந்து பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப பேசிட்டே இருக்கேன். உன் மவன் எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. முதல்ல இடத்த காலி பண்ணி.
அடக்கடவுளே, என்ன இது அநியாயமா இருக்கு? இந்த பொண்ணையும் பால் கொடுக்குமான்ற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருந்தா இப்ப என்னடான்னா யாரையோ காதலிச்சு கடைசியில அவனோட ஓடி போயிட்டு தான் சொல்றாங்க. யாரோட ஓடி இருப்பான்னு தெரியலையே, அதுவும் நம்ம ஊருக்கார பையன் வேற சொல்றாங்களே. இப்ப போறேன், ஆனா ஒண்ணு கண்டிப்பா மறுபடியும் திரும்ப வருவேன் என் மாவளை தேடி. மறுவாதியா உண்மையை சொல்லிடுங்க. மாமனாரும் மாமியாரும் மருமகன்னு அத்தனை பேரும் மூடி மறைக்கிறீங்க. ஆனா உங்க முகத்தெரிய கிளிக்காம ஓட மாட்டேன். ஒழுங்க மாதிரிதான் உண்மையை சொல்லிடுங்க. கேட்டி என்னடி இது? எவ உள்ள வீடு தேடி வந்து என்னைய பார்த்து சத்தம் போட்டுட்டு போறா? இந்த குடும்ப மானத்தை நீ வாங்கினது போதாதுன்னு ஊரில இருந்து எவ்வளவு ஊத்தி கூட்டி வந்து இப்ப அவளையும் வாங்க வச்சுட்டேன்.
அம்மாடி என்னம்மா என்னென்னமா சொல்றாங்க அவங்க?
அதாங்க மாமனாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. மண்டை குழம்பி போய் நானே உட்காந்துட்டு கிடக்கேன். அவ நல்லா தானே கடந்தா, இப்ப யாரோட ஓடி போயிட்டுன்னு சொல்றாங்களே, அது என்னாலே நம்ப முடியல பாத்துக்குங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஆமாப்பா, சின்ன பொண்ணு எப்பவுமே நம்ம கூட தானே கிடக்கா. அவளுக்கு எதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது பாத்துக்குங்க. ஊர்ல இருந்து வரும்போதும் சின்ன பொண்ணு சிங்கிளா தான் வந்தா. அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டே வரலையே.
ஆ அப்படி சொல்லுங்க. அவளை எப்ப நான் ஊர்ல கொண்டு போய் விட்டேனோ அப்பவே எல்லாம் முடிஞ்சிச்சு பாத்துக்குங்க. அவளோட நான் கூட்டு சவகாசம் எதுவுமே வச்சுக்கல. ஆனா இப்ப திடீர் திருப்புன்னு அவரை யா அவ யாரையோ கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டுன்னு சொல்றாங்க. அதான் என்னால நம்பவே முடியல.
என்னமோமா கொஞ்சம் உஷாரா இரு. என்ன சொல்றாங்க, இப்ப போன பொம்பளை மறுபடியும் சண்டை போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாத்துக்க. ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் உண்மை தெரிஞ்சா வாயை திறந்து சொல்லிவிடு. நமக்கு எதுக்கு வம்பு சொல்லு.
எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே. இவ என்னைக்கு இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கு ஆரம்பிச்சது கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இந்த வீட்டுல கஷ்டத்தை தவிர கண்ணுல வேற எதுவும் பார்க்க முடியல. கண்டவளெல்லாம் கூட்டி அந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு இப்ப பாரு, அவ நம்மள பார்த்து கேள்வி கேட்கறா. இதுல நமக்கு தேவையா?
எத்தே, அவ ரொம்ப நல்ல பொண்ணு அத்தே, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதனாலதான் என் கூட இருந்தா. ஆனா அவ எப்படி பண்ணுவான்னு சத்தியமா எதிர்பார்க்கல.
என்னத்த பெஸ்ட் ஃப்ரெண்டு டொஸ்ட் ஃப்ரெண்டு இல்ல, எல்லா ஃப்ரெண்டும் அப்படிதான் கடை பழகும். ஆப்பு வைக்கும் போது தான் அவங்களோட அருமையே தெரியும். அது வரைக்கும் அவங்க நல்லவங்களா தான் தெரிவாங்க. ஆளைய மூஞ்சியை பாரு. இப்போ உட்காந்து அழுது என்ன பிரச்சனை? அன்னைக்கு நான் சொன்னல, மூடிக்கிட்டு அத்தை சொல்ற பேச்ச அன்னைக்கு ஒழுங்கா கேட்டிருக்கணும். அதை விட்டுவிட்டு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்களை மதிக்காம அவங்க பேச்சையும் கேட்காம நீங்களா ஒரு இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. இப்போ உட்காந்து கடைசியில அழுவுறீங்க. இதெல்லாம் தேவையா? இங்க பாரட்டி, இப்ப போனவ மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் வந்து ஏதாவது சண்டை போட்டா மாவளை உன்னைய பொழந்துருவான் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரி உண்மை தெரிஞ்சா வாயில சொல்லிவிடு. வந்தவ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. அதே மீறி அந்த வீட்டுக்கு வந்தா உனக்கு அவ்வளவுதான் மறுவாத.
சின்ன பொண்ணு பாத்துமா, பாத்து உஷாரா இருந்துக்க. மறுபடியும் அந்த பொண்ணை பாத்தினா உண்மையே சொல்லிடு. போச்சு போச்சு எல்லாம் போச்சு. ஏற்கனவே இந்த வீட்டுல உனக்கு ரொம்ப நல்ல பேரா இருந்துச்சு. இப்ப பாரு, இப்ப இன்னும் சூப்பர் பேரா மாறி போச்சு. ஏன் சின்ன பொண்ணு, நீ தானே சொன்ன உன் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவங்கன்னு. இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு கடைசியில உன்னைய மாட்டி விட்டுட்டு போயிருக்குங்க.
அதாங்க எனக்கு ஒண்ணும் புரியல. கண்டிப்பா அவ எ- காதலிச்சு ஓடிலாம் போயிருக்க மாட்டா. அவங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு எப்ப பார்த்தாலும் அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களா, அதனாலதான் தொந்தரவு தாங்க முடியாம எங்காவது கிளம்பி போயிருப்பா. நீங்க வேணா பாருங்க, ரெண்டு மூணு நாள்ல அவளே கிளம்பி வீட்டுக்கு வந்துருவா. அதுக்குள்ளார அவசரப்பட்டு அவங்க அம்மா இங்க வந்து சண்டை போட்டு போறாங்க.
என்னமோ ஏதோ பண்ணு. இதுக்கப்புறமாச்சு நம்ம வீட்டுக்கு யாரையும் கூட்டிட்டு வர்றாத.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? சரோசா அப்ப உண்மையில யாராச்சும் விரும்பினாலா என்ன?
ஏய் அருள் கட்ட பச்சைக்கிளி, அமைதியா போயிடு. நானே ஆள் ஆளுக்கு என்னை கேள்வி கேட்கறாங்கன்னு அழுத்துட்டு கிடைக்க, இதுல நீ வேற. அமைதியா போக மாட்டியோ? எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு உன் முன்னாடி தானே சொல்லிட்டு இருக்க. அப்புறம் என்ன திரும்ப திரும்ப நீ வேற கேட்டுட்டு கிடக்க? முதல்ல இங்க இருந்து கிளம்பி போ.
இல்ல நம்ம ஊருக்காரன் பையன் வேற சொல்றாங்க, பார்த்து பத்திரம் பார்த்தாங்க அருவா எடுத்து பட்டுன்னு போட்டுருவாங்க. நம்ம ஊருக்கார பயலுக அவ்வளவு மோசமான ஆளுக பாத்துக்க. ஏதோ ஒரு ஊர்ல இருந்தே அந்த அம்மா இங்க வந்து கத்திட்டு போகுது, அவ்வளவு ஆத்திரம். அப்ப நம்ம ஊர்ல இருக்க பயல்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் இருக்கும்னு நினைச்சு பாத்துக்க. அதனால வெளியே வெளியே போகும்போது பார்த்து பத்திரமா போ. நீ தான் காரணம்னு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சு கண்டுபிடிச்சாக அருவா எடுத்து ஒரே போடு சச்சக்கு, அவ்வளவுதான், நீ காலி. அப்புறம் உன் ஜோலி ஓவர்.
ஐயோ, இவ என்ன இப்படி எல்லாம் பயமுத்திட்டு போறா? அடா பாவிங்களா, நான் எதுவுமே பண்ணலையேடா. எதுவுமே பண்ணாமலே நான் எதுக்கு பயப்படுறோம்?
என்ன இவ வேற அருவா கிருவான்னு சொல்லிட்டு போறா. ஆளைகளை பார்த்தா ஒருவேளை அருவா எடுத்து போட்டு போடுவாங்களோ? அடி பாவி சரோஜா, எங்கடி போய் தொலைஞ்சே? உங்க அம்மா என்னடா இங்க வந்து சண்டை போடுறாங்க. நீ எங்க போய் சந்தோஷமா இருக்கன்னு தெரியலையே. இங்க ஏன் நிலைமை சங்கடத்துல கிடக்கே. அட கடவுளே.